இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாக கடலாடி தெற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுகவினரின் தேசிய கொடி அணிவகுப்பு பேரணி சாயல்குடியில் நடைபெற்றது. காஷ்மீர் பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் இந்திய ராணுவத்தின் வீரதீர செயல்களை பாராட்டியும் நாடு முழுவதும் தேசிய கொடி ஏந்தி வாழ்த்து கோஷங்களுடன் பேரணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கடலாடி தெற்கு ஒன்றியம் சார்பாக சாயல்குடியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்திய ராணுவ வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக திரங்கா தேசிய கொடி பேரணி பாரதிய ஜனதா கட்சியின் கடலாடி தெற்கு ஒன்றிய தலைவர் எஸ் ஆர் ராஜசேகர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. We are நகர் பேருந்து நிறுத்தத்தில் உள்ள காமராஜர் சிலை முன் இருந்து கிழக்கு கடற்கரை சாலையின் முக்கிய வீதிகள் வழியாக சாயல்குடி பேருந்து நிலையத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பேரணி நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறுபான்மை அணி துணைத் தலைவர் அஜ்மல் கான், திரங்கா யாத்திரை மாவட்ட பொறுப்பாளர் ரவி, அதிமுக ஒன்றிய செயலாளர் அந்தோணிராஜ், அதிமுக நகர் செயலாளர் ஜெயபாண்டியன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கோபாலகிருஷ்ணன், கணபதி, இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் இ எஸ் கோட்டைசாமி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகவை தங்கம், கடலாடி வடக்கு ஒன்றிய தலைவர் முருகன், ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் பத்திரகாளிமுத்து, சக்திவேல், ஒன்றிய பொருளாளர் ராஜவேல், பாஜக மூத்த நிர்வாகிகள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, மூப்பா முருகவேல், நாகூர் பாண்டியன், எம் பி முருகேசன், ரவிச்சந்திரன், சத்தியமூர்த்தி, உள்ளாட்சி பிரிவு மாவட்ட செயலாளர் முதுவை இளையராஜா, உள்ளாட்சி பிரிவு மாவட்ட தலைவர் சண்முகநாதன் மற்றும் மகாலிங்கம், ஒன்றிய மகளிரணி தலைவி லிங்கம்மாள் ஹரிராமர், ராஜவேல், முத்துராமலிங்கம், கண்ணன், இளைஞரணி தலைவர் மதன் ராஜா, கார்த்திக், சிவஞான குருநாதன், குருமுருகன், துணைத் தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பாஜக மாநில மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் என ஏராளமானோர் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நன்றி.